வணக்கம். இடுப்பு வலி நீங்க இயற்கை வைத்தியம். இடுப்பு வலியால் அவதிப்படுபவர்கள் இன்று ஏராளம். இளைய தலைமுறை முதல் வயதானவர்கள் வரை இன்று சந்திக்கும் ஒரு பிரச்சனை இடுப்பு வலி. இடுப்பு வலி ஏற்படுவதற்கு என்ன காரணம்? அதிகபட்ச நேரம் அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கு இடுப்பு வலி ஏற்படுகிறது. குறிப்பாக கணினியின் முன் அமர்ந்து வேலை செய்யும் இளைய தலைமுறைகள் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இடுப்பு வலியால் துடித்து போகின்றனர். காரணம், இடைவிடாமல் உட்கார்ந்து கொண்டே கணினியின் முன் அமர்ந்திருப்பது. அடிக்கடி அமர்ந்திருக்கும் இருக்கையை விட்டு எழுந்து செல்லலாம். சரியான உயரத்தில் அமைக்கப்பட்ட மேசைகளை பயன்படுத்த வேண்டும். கணினி வைத்திருக்கும் மேசையை ஏற்றி இறக்கும் வகையில் அமைக்க வேண்டும். அமர்ந்திருக்கும் இருக்கை நன்கு சுழலுமாறு மேசையின் உயரத்திற்கு தகுந்தவாறு இருக்கையின் உயரத்தை வைக்க வேண்டும். பணி முடிந்ததும் நாள்தோறும் தவறாமல் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். சரியான முறையில் நாற்காலியில் உட்கார்ந்து பணியாற்ற வேண்டும். தொடர்ச்சியாக கணினியின் முன் அமர்ந்து பணியாற்றுவதால் இடுப்பு பகுதியில் சதைகள் அழுத்தப்பட்டு முதுகுத்தண்டின் சவ்வில் தேய்மானம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். இதனால் தாங்க முடியாத இடுப்பு வலி ஏற்படும். தொடர்ச்சியாக இதே நிலை நீடித்தால் இறுதியில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். எனவே வருமுன் காப்பதே சிறந்த வழி. இருக்கையில் தொடர்ந்து நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேற் உட்காராமல் எழுந்து சிறிது தூரம் நடந்து வேறு வேலைகளை பார்த்துவிட்டு பிறகு அமர்ந்து நம் வேலைகளை தொடரலாம். மேற்கொண்ட முறைகளை நடைமுறைப்படுத்த விரைவில் இடுப்பு வலியிலிருந்து மீள முடியும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.